இந்த உலகத்தில் மிக வேகமாக ஓடக்கூடிய விலங்கு எது என்று கேட்டால் குதிரையைத்தான் அதிகமானவர்கள் சொல்லுவாங்க. இந்த குதிரையுடைய வேகத்தை வைத்து தான் ஹோர்ஸ் பவர் என்ற ஒரு முறை கையாளப்படுகிறது. இதே போல மனிதர்களில் மிக வேகமாக ஓடக்கூடியவர் யார் என்று கேட்டால் அதிகமானவர்களுடைய பதில் என்ன, ஜெமைக்காவை சேர்ந்த ஹுசைன் போல்ட் தான். ஆனால் கண்ணியமானவர்களே, இந்த குதிரையையும் ஹுசைன் போல்டையும் வைத்து ஓட வைத்தால் ஹுசைன் போல்டால் குதிரையை தோற்கடிக்க முடியாது. ஏன்? குதிரையுடைய வேகம் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த குதிரையுடைய வேகத்தையே தாண்டக்கூடிய ஒரு மனிதர் இந்த உலகத்திலே இருந்திருக்கிறார். அவரோட இந்த குதிரையை ஓட வைத்தால் குதிரை தோற்றுவிடும். கண்ணியமானவர்களே, அந்த மனிதர் யார்? அவர் தான் நபித்தோழர் சலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு யுத்தத்தில் குதிரையை விட மிக வேகமாக ஓடி தன்னுடைய எதிரிகளை தனியாக நின்று ஓடோட விரட்டி அடித்தவர்கள் சலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு. என்ன நடந்தது அதை பற்றி தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களாகிய சஹாபாக்களுக்கு பலவிதமான ஆற்றல்களை கொடுத்திருந்தான். இந்த உலகமே வியங்கக்கூடிய அளவுக்கு பலவிதமான ஆற்றல்கள், பலவிதமான வீரதீர செயல்களில் சாதனை படைத்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியமான தோழர்கள் சஹாபாக்கள். உலகத்தில் மிக வேகமாக ஓடக்கூடிய விலங்கு குதிரை. இதே போல மனிதர்களில் தற்பொழுது மிக வேக வேகமாக ஓடக்கூடிய மனிதர் யார் என்று கேட்டால் ஜமைக்காவை சேர்ந்த ஹுசைன் போல்டை தான் சொல்வார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, நபித்தோழர்களில் முக்கியமான ஒரு சஹாபி, வாலிப சஹாபி தான் சலமத்திபுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த சலமத்திபுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட குதிரையை போட்டிக்கு வைத்தால் குதிரை தோற்றுவிடும். குதிரையை விட மிக வேகமாக ஓடக்கூடியவர்கள் சலமத்திபுல் அக்வா. அப்படியாப்பட்ட சலமத்திபுல் அக்வாக்கு முன்னால் ஹுசைன் போல்ட் எங்கே கண்ணியமானவர்களே? ஹுசைன் போல்டுக்கும் குதிரைக்கும் ஒரு போட்டி வைத்தால் குதிரை தான் வெற்றி பெறும். ஏன்? குதிரையுடைய வேகத்தை அடைவதற்கு உலகத்திலே யாராலும் முடியாது. ஆனால் அந்த குதிரையே ஒரு மனிதருக்கு முன்னால் தோற்கும் என்று சொன்னால் அது நபித்தோழர் சலமத்திபுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால தான் கண்ணியமானவர்களே. இந்த அளவுக்கு அல்லாஹ் ஒரு ஆற்றலை சலமத்திபுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்திருந்தான். ஒரு யுத்தத்தில் தனி நபராக நின்று எதிரிகளை ஓடோட விரட்டி அடித்து நபி அவர்களுடைய துஆவை பெற்றவர்கள் சலமத்திபுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சினை ஒட்டகங்களை பனு ஃபஸாரா கோத்திரத்தாரை சேர்ந்த சிலர் கொள்ளையடித்து சென்று விட்டார்கள். இவர்களை பிடிப்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சஹாபாக்களோட புறப்பட்டார்கள். இந்த யுத்தத்திற்கு கஸ்வத்து காபா, காபாவுடைய யுத்தம் அல்லது கஸ்வத்து தி கர்த், து கர்துடைய யுத்தம் என்று சொல்லப்படும். இந்த யுத்தம் எப்பொழுது நடைபெற்றது என்றால் இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்துப்படி ஹிஜ்ரி ஏழாவது வருடம் ஹைபருடைய யுத்தம் நடைபெற்றது. இந்த ஹைபருடைய யுத்தம் நடைபெறுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னால், இமாம் புகாரியுடைய கருத்துப்படி ஹைபருடைய யுத்தம் நடைபெறுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னால் தான் இந்த கஸ்வத்து காபா என்ற யுத்தம் நடைபெற்றது. என்ன நடந்துச்சுன்னா, சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே இந்த சம்பவத்தை விவரிக்கிறாங்க. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக இந்த ரிவாயத்தை தங்களுடைய சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுறாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சினை ஒட்டகத்தை மேய்க்கிறதுக்காக வேண்டி ஒரு மேய்ப்பாளரோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முக்கியமான அடிமையாகிய ரபாஹாவையும் என்னையும் அனுப்பி வைத்தார்கள். நாங்கள் இருவரும், அதாவது ரபாஹாவும் நானும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குதிரையில பயணம் செய்து கொண்டிருந்தோம். இந்த சந்தர்ப்பத்தில் பனு ஃபஸாரா கோத்திரத்தாரை சேர்ந்த அப்துர் ரஹ்மான் என்பவன் அந்த மேய்ப்பாளரை கொலை செய்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா ஒட்டகத்தையும் கொள்ளையடித்துக் கொண்டு சென்று விட்டான். இதை பார்த்தவுடன் நான் என்ன செஞ்சேன்டா, ரபாஹாவிடத்திலே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குதிரையை கொடுத்துவிட்டு இதை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒப்படைத்துவிட்டு நடந்த விடயத்தை நபி அவர்களுக்கு சொல்லிவிடு என்று ரபாஹாவை நான் அனுப்பி வைத்தேன். பிறகு நான் ஒரு மலைக்குன்றிலே ஏறி யா சபாஹா யா சபாஹா யா சபாஹா என்று மதீனாவுடைய திசை பக்கமாக திரும்பி சப்தமிட ஆரம்பித்தேன். ஏன் சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவை நோக்கி இப்படி சத்தமாக கூறினார்கள் என்றால், கொள்ளையர்கள் வந்திருக்கிறார்கள் என்று எச்சரிக்கை செய்வதற்காக அந்த காலத்தில் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். இந்த வார்த்தையை கேள்விப்பட்டவுடன் நபி அவர்களுடைய ஒட்டகங்களுக்கு ஏதோ ஆபத்து வந்துவிட்டது என்று நினைத்து பலர் உதவி செய்வதற்காக வேண்டி இந்த இடத்திலே வரக்கூடும். இதனால தான் சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு யா சபாஹா என்ற வார்த்தையை மூன்று முறை சப்தமாக கூறினார்கள். பிறகு சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அந்த கொள்ளையர்களை அம்பால் எறிந்து கொண்டே பின்துயர்ந்தேன். குதிரையும் இல்லை. அதனால் என்ன செய்தார்கள், அம்பை எறிந்து கொண்டு மிக வேகமாக ஓட ஆரம்பித்தார்கள். அந்த கொள்ளையர்களோ குதிரையிலே ஏறிக்கொண்டு செல்கிறார்கள். ஆனால் சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு எந்த ஒரு வாகனத்திலும் செல்லாமல் மிக வேகமாக, குதிரையை விட மிக வேகமாக ஓடுகிறார்கள். ஓடுறது மட்டுமல்ல, கையிலே அம்பை எடுத்து வீசிக்கொண்டு எறிந்து கொண்டு மிக வேகமாக சென்று கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு வார்த்தையை பாவித்தார்கள், ஹுத்ஹா அன இப்னுல் அக்வா, இந்தா வாங்கிக்கொள், நான் அக்வாவுடைய மகன், வல் யௌமு யௌமு ருத்தா, இன்றைய நாள் தாய்ப்பால் குடித்த நாள் என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் இன்று நான் உங்களுக்கு அடிக்கும் அடியிலே தாயிடத்திலே தாய்ப்பால் குடித்தது ஞாபகம் வரும் என்ற கருத்தில் இந்த கவிதையை சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு பாடிக்கொண்டு அம்பை எறிந்து கொண்டு குதிரையை விட மிக வேகமாக ஓடி எதிரிகளை சின்ன பின்னப்படுத்தினார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அவ்வாறு செல்லும் பொழுது ஒரு எதிரி என்னை திரும்பி பார்த்து என்னை தாக்க ஆரம்பித்தான். உடனே நான் ஒரு மரத்துக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு அவனை காயப்படுத்தினேன். அவனை மீண்டும் தாக்க ஆரம்பித்தேன். சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவர்கள் முன்னேறாமல் இருப்பதற்காக நான் தொடர்ச்சியாக அம்புகளை எறிந்து கொண்டே இருந்தேன். கடைசியாக மரங்களுக்கு மத்தியில் ஒரு சிறிய பாதை இருந்தது. அந்த பாதை வழியாக அவர்கள் செல்ல ஆரம்பித்தார்கள். உடனே நான் என்ன செய்தேன், ஒரு மலைக்கு மேலால் ஏறி கற்களால் அவர்களை அடிக்க ஆரம்பித்தேன். இதனால் அவர்கள் என்ன செய்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஒட்டகங்கள் ஒவ்வொன்றாக விட்டு விட்டு ஓட ஆரம்பித்தார்கள். கடைசியில் எந்த ஒட்டகங்களை எல்லாம் அவர்கள் கொள்ளையடித்தார்களோ எல்லா ஒட்டகத்தையும் அப்படியே விட்டுவிட்டு அவர்கள் ஓட ஆரம்பித்தார்கள். தொடர்ந்து நான் அவர்களை கற்களால் அடித்துக் கொண்டே இருந்தேன். இதனால அவர்களுக்கு பளு அதிகமாக இருந்ததின் காரணமாக முப்பதுக்கு அதிகமான போர்வைகளையும் ஈட்டிகளையும் போட்டுவிட்டு ஓட ஆரம்பித்தார்கள். பிறகு சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, அந்த முப்பது போர்வைகளையும் அந்த ஈட்டிகளையும் ஒரு இடத்தில் ஒன்று சேர்த்து அதுக்கு மேலால் கை கற்களை வைத்து அடையாளப்படுத்தினார்கள். ஏன் இப்படி அடையாளப்படுத்தினார்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் வந்து பார்க்கும் பொழுது இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திவிட்டு அவர்களை பின்துயர்ந்த சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடிக்கொண்டிருந்தார்கள். பிறகு அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு மலை கணவாயில நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அமர்ந்து பகல் சாப்பாடை சாப்பிட ஆரம்பித்தார்கள். நான் அந்த மலைக்கு மேலால் ஏறி அவர்களை கவனித்துக் கொண்டிருந்தேன். நான் பார்ப்பதை அவர்களும் பார்த்து விட்டார்கள். பிறகு என்ன நடக்குது, அந்த கூட்டத்திலிருந்து நாலு பேர் என்னை தாக்குவதற்காக மலையின் மீது ஏறி வந்தார்கள். உடனே அவர்களை பார்த்து, நான் யார் என்று தெரியுமா? நான் அக்வாவுடைய மகன் சலமா. நான் உங்களில் யாராவது ஒருவரை கொல்ல நாடினால் நிச்சயமாக கொன்று விடுவேன். ஆனால் உங்களில் யாராலும் என்னை கொல்ல முடியாது என்று கர்ஜனையோடு கூறியவுடன் அந்த நாலு பேரும் பயந்து அப்படியே திரும்பி சென்று விட்டார்கள். பிறகு நான் மலையில் இருந்தவாறு திரும்பி பார்த்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உதவிப்படை வருவதை நான் பார்த்தேன். சஹாபாக்கள் குதிரைகளிலே பாய்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் முதலாவதாக அஹ்ரம் ரதியல்லாஹு அவர்களும், அதை பின்துயர்ந்து அபு கத்தாதா ரதியல்லாஹு அவர்களும், மூன்றாவதாக மிக்தாத் இப்னு அஸ்வத் ரதியல்லாஹு அவர்களும் குதிரையிலே பாய்ந்து கொண்டு வேகமாக வந்தார்கள். முதலாவதாக வந்த அஹ்ரம் ரதியல்லாஹு அவர்களுக்கும் இந்த கொள்ளை கோஷ்டி தலைவன் அப்துர் ரஹ்மானுக்கும் மத்தியிலே சண்டை ஏற்பட்டது. இந்த சண்டையில அப்துர் ரஹ்மான் என்ன செய்தான், தன்னுடைய ஈட்டியால் அஹ்ரம் ரதியல்லாஹு அவர்களை குத்தி கொலை செய்து விட்டான். உடனே அபு கத்தாதா ரதியல்லாஹு அவர்களும் மிக்தாத் இப்னு அஸ்வத் ரதியல்லாஹு அவர்களும் சேர்ந்து அப்துர் ரஹ்மானை கொலை செய்து விட்டார்கள். இந்த விடயத்தை பார்த்த அந்த கொள்ளைக்காரர்கள் புறமுதுகிட்டு பயந்து ஓட ஆரம்பித்தார்கள். இவர்களை நான் பின்துயர்ந்து இவர்களை விரட்டி கொண்டு நான் சென்றேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சூரியன் மறைவதற்கு சற்று நேரம் தான் மிகுதமாக இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தூ கர்த் என்ற பள்ளத்தாக்கை நோக்கி ஓடி அங்கே தண்ணீர் குடிக்க ஆரம்பித்தார்கள். ஒரு சொட்டு கூட தண்ணீர் குடிக்க விடாமல் அங்கிருந்தும் இந்த கொள்ளைக்காரர்களை நான் விரட்டி அடித்தேன். இந்த சந்தர்ப்பத்தில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய படையினரும் இஷாவுடைய டைம்ல என்னிடத்திலே வந்து சேர்ந்தார்கள். உடனே சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த கொள்ளைக்காரர்கள் தாகித்தவர்களாக இருக்கிறார்கள், அதனால் தூரமாக அவர்கள் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. படையிலிருந்து நூறு பேரை என்னிடத்திலே தாருங்கள், அந்த நூறு பேருடன் சென்று அவர்களுடைய குதிரைகளின் கடிவாளங்களையும் அவர்களுடைய கழுத்துக்களையும் பிடித்து கொண்டு உங்களுக்கு முன்னால் வந்து போடுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன நேரத்தில் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், யப்னல் அக்வா, அக்வாவுடைய மகனே, நீ உன்னுடைய உடைமைகளை பெற்றுக்கொண்டு விட்டாய், அவர்களை விட்டுவிடு. அவர்கள் தற்பொழுது கத்ஃபான் கூட்டத்தாரிடத்திலே சென்று இரவு விருந்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அதனால் அவர்களை தாக்க தேவையில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள். எது எப்படி இருந்தாலும் எந்த ஒட்டகத்தை எல்லாம் அவர்கள் கொள்ளையடித்து சென்றார்களோ எல்லா ஒட்டகங்களையும் அவர்கள் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அதற்கு காரணம் சலமத்துப்னுல் அக்வா என்ற ஒரு வாலிப சஹாபியுடைய தனிப்பட்ட வீரம் தான். அவர்களுடைய அந்த வீரம், அவர்களுடைய அந்த ஓட்டத்தின் காரணமாக எதிரிகள் நிலை குலைந்து என்ன செய்வதென்று தெரியாமல் எல்லா ஒட்டகங்களையும், ஒட்டகங்கள் மட்டுமல்ல அவர்களிடத்திலே இருந்த முப்பதுக்கு மேற்பட்ட போர்வைகள், ஈட்டிகளை எல்லாம் போட்டுவிட்டு ஓட்டம் பிடித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்ச்சியை சொல்லும் பொழுது குதிரை படையிலே மிக சிறந்தவர் அபு கதாதா என்றும், காலாட்படையிலே மிக சிறந்த வீரர் சலமத்துப்னுல் அக்வா என்றும் பாராட்டி பேசினார்கள். பொதுவாக யுத்தத்திலே கிடைத்த அந்த வெற்றி பொருட்களை பலவிதமாக பிரிப்பார்கள். குதிரை படைக்கு என்று தனியாக ஒரு பங்கு கொடுக்கப்படும், காலாட்படைக்கு என்று தனியாக ஒரு பங்கு கொடுக்கப்படும். சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குதிரை படைக்கு கொடுக்கப்பட வேண்டிய பங்கையும் காலாட்படைக்கு கொடுக்க வேண்டிய பங்கையும் சேர்த்து இரண்டு பங்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு அந்த யுத்தத்திலே தந்தார்கள். காரணம் என்ன கண்ணியமானவர்களே, குதிரையில் ஏறி சாகசம் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த யுத்தத்திலே சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதிரை படைக்கு கொடுக்க வேண்டிய பங்கையும் சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுத்தார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு செல்லும் பொழுது தன்னுடைய ஒட்டகம் அதுபாவிலே சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அவர்களை அமர வைத்து மதீனாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். வாலிப சஹாபி கண்ணியமானவர்களை, தனி நபராக இருந்து ஒரு கூட்டத்தை கதிகலங்க வைத்தவர்கள், மிரள வைத்தவர்கள் சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு. உலகத்திலே குதிரையை விட மிக வேகமாக ஓடக்கூடிய சஹாபி சலமத்துப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு. இதே போல பலவிதமான ஆற்றல்கள் படைத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படையிலே இருந்தார்கள். அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் இன்னும் பலவிதமான ஆற்றல்களை கொடுத்திருந்தார். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதிவுகளில் அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தை முழுமையாக விளங்கி அமல் செய்யக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.